ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Ice Bar எப்படி வந்து ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். என்னோடய டெய்லி அன்றாட வாழ்வில் என்னென்ன நடக்குதோ அதை பற்றி, அது என்னென்ன நடக்குதோ அதை உங்களுக்கு அப்படியே எடுத்து போட்டுட்ருக்கேன். பிடிச்சவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் க்யூப் வந்து உள்ளே வச்சு ஃபுல்லாத்தையும் எடுத்து இப்போ வெளியே லோடு ஏற்றுறதுக்காண்டி வெளியே எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஃபுல்லாக அந்த வாட்ரு ஃபுல்லாக ஃபோர்ஸ் கொடுத்து வெளியே அடித்தா தான் அந்த ஐஸானது உருகி உள்ளே இருக்குது வெளியே வருது. நானே எங்கள் ஊரில் இப்படி ஐஸ் கம்பெனி இருக்கா அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகமாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா அந்த பால் கம்பெனியில் வந்து பால் இது கூலிங்காக இருக்கணுன்றக்காண்டி இது யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக வெளியே வருதுன்னு பாருங்கள். இந்த ஐஸ் கட்டி வந்து தண்ணியை ஊற்றி உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வச்சு இந்த ஐஸ் கட்டி ஆகுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படுமாங்க. மைனஸ் அஞ்சு புள்ளி ஆறு டிகிரிக்கு கூலிங் பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு அந்த ஐஸ் க்யூப். நானும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் dindigulல. வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஒவ்வொன்றும் வெளியே அந்த பாக்ஸிலிருந்து வெளியே எடுக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பக்கம் வெளியே எடுக்கிறாங்க, வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ தான் வண்டியில் லோட் பண்ணி இங்கேருந்து கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதுக்காண்ட லோடு ஏற்றிருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் அந்த பாக்ஸ். பாருங்கள், ஐஸ் கட்டி எப்படி இருக்குன்னு. மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.